டேய் தம்பி, கடை திறப்பீங்கன்னு எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது?
கையில் தானே சாவி இருக்கு, 2 நிமிஷத்தை திறந்துடுறேன்.
டேய், நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா.
காலையிலேருந்து வெயிட் பண்ணுறீங்களா? ஏன், என்ன விஷயம்?
பாஸ் எப்போ வருவார்?
பாஸ் வர கொஞ்சம் லேட் ஆகுமே.
லேட் ஆகுமா? சரி, வந்தாருன்னா நான் வந்தேன்னு சொல்லிடு.
நான் வந்துட்டேன்னு அவருக்கு அப்பயே தெரியுமே. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கடைக்கு வந்துட்டேன் பாஸ்ன்னு மெசேஜ் போட்டு தான் வந்தேன்.
டேய், நான் வந்தேன்னு சொல்கிறா.
ஏழை, நீ வந்துட்டேன்னு மொட்டையா சொன்னா யாரா நீ?
நான் யாருன்னு 4 பேர்கிட்ட கேட்டு பாரு.
ஃபர்ஸ்ட் நீ சொல்லு, மற்ற 3 பேர்கிட்ட அப்புறம் கேட்டுக்கிறேன்.
டேய், பரத் வந்தேன்னு சொல்கிறா.
ஓஹோ, என்ன மேட்ரு?
முன்னாடிலாம் பாஸ் வேலை தருவார், இப்போல்லாம் எந்த வேலையுமே தர மாட்டேங்கிறாரு. அதான் சரி வரட்டா.
கடையில் இருக்க எனக்கே வேலை கொடுக்க மாட்டேங்கிறாரு, இவன் யாரா அவன்? சொல்றா.
டேய், நைட்டு படத்துக்கு போகிறோம்டா.
படத்துக்கு போறீங்களா?
ஆமாண்டா, காசு மட்டும் ஜிபே பண்ணிடு.
என்கிட்ட காசு இல்லடா, நீ போட்டுக்கோடா.
டேய், என்கிட்டலாம் இல்லைடா,
டேய் டேய் ப்ளீஸ்ரா. டேய் சரி, எப்படியா ரெடி பண்ணிட்டு வரேன் வெய்.
காசு இருந்தா வா.
ஃப்ரெண்ட்ஸாடா நீங்களா? ச்சே, இப்போ என்ன பண்ணுறது? ஆபத்துக்கு பாவம் இல்லை, பாஸ் வேற உள்ளதா இருக்காரு. கேமரா இந்தா வரேன்.
திரும்பிக்கோ, இல்லைன்னா நான் ஸ்ப்ரே அடிச்சு போட்டுடுவேன்.
ஹலோ, படத்துக்கு காசு ரெடி பண்ணிட்டேன்.
எப்படி ரெடி பண்ண?
கல்லாலேருந்து ஆட்டையை போட்டேன்.
டேய், இது மட்டும் பாஸுக்கு தெரிஞ்சால் இழுத்து வச்சு வெட்டிடுவாரா. அவரை பற்றி தெரியாமல் பண்ணிட்டு இருக்க, பார்த்து இருந்துக்க.
ஏன்னா ரொம்ப பயமுறுத்துறீங்க. பேசாம காசை உள்ளே வச்சிடலாமா?
டேய், என்னடா பண்ணுற?
பாஸ், கணக்கு பார்த்துட்டு இருக்கேன் பாஸ்.
ம்.
பாஸ், உங்களை பார்க்க பரத்துன்னு ஒருத்தர் வந்தார் பாஸ்.
ஓ, அந்த பையனா? இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லையேடா. சரி, வேலை வந்தால் கூப்பிட்டுக்கிறேன்.
ஏன் பாஸ், நம்ம கடையில் யாராவது திருடிட்டாங்கன்னு தெரிஞ்சா என்ன பாஸ் பண்ணுவீங்க?
திருட்டா? ஆளை வச்சு போட்டு தள்ளிடுவேன்டா. கண்டுபிடிச்சிட்டேன்டா.
என்னது பாஸ்?
இன்ஸ்டாகிராமில் ஒரு அப்டேட் விட்டுருக்கேன்டா, அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஏதாச்சும் போஸ்ட்டில் அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி create a cut out sticker அப்படின்ற புது ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோ, அழகாக சப்ஜெக்டை மட்டும் இன்ஸ்டாகிராமே கட் பண்ணி கொடுத்துரும். அதை நீ சேவும் பண்ணிக்கலாம். எப்படி சூப்பரா?
பரவாயில்ல, இனிமேல் இன்ஸ்டால நம்மளுக்கு பிடிச்ச ஃபோட்டோலாம் ஸ்டிக்கராக மாற்றிக்கலாம்ல.
ஆமாடா. ஆமாம், ஏன் கேமரா திரும்பி இருக்கு?
ஐயோ, அது
ஏ அங்கே வரா பரத்து. ஏ பரத்து, இங்க வாடா.
என்ன நம்மளை காட்டி ஏதோ பேசுறாங்க?
டேய் தம்பி.
என்னண்ணே?
போட்டுட்டு போக வந்திருக்கேன்.
எது போட்டுட்டு போக வந்தீங்களா? அண்ணே, இது பாஸ்க்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. ஒழுங்கா போயிருங்க.
போட சொன்னதே பாஸ் தான்டா.
போட சொன்னதே பாஸ் தானா? பாஸ், என்ன பாஸ், ஒரு 200 ரூபா தின்னதுக்காக ஆளே போட சொல்லிருங்களே பாஸ்.
200 ரூபா திருண்ணியா?
ஆமா பாஸ், ப்ளீஸ் பாஸ், இது 200 ரூபா உள்ள கூட போடுறேன் பாஸ். ப்ளீஸ் பாஸ், இவனை மட்டும் போக சொல்லிருங்க பாஸ். வேணாம் பாஸ்.
அப்ப நான் கொண்டு வந்ததை எங்க போய் போடுறது?
எங்க கொண்டு போய் போடுறதா? நீ என்ன போட வந்த?
தண்ணி கேன் போட வந்தேன்.
தண்ணி கேன் போட வந்தியா? அப்ப நானா தான் அப்ரூவ் ஆயிட்டேனா?
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா. அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.